வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: சேலம் கார்ப்பரேஷன் பகுதியில் முப்பத்தைந்து வார்டுகளில் பட்டா வழங்கும் பணி. சேலம் கார்ப்பரேஷன் பகுதிகளில் நகர நிலவார திட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு பட்டா வழங்கும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது குறித்து கலெக்டர் கார்மேகம் தெரிவித்துள்ளதாவது: சேலம் கார்ப்பரேஷனில் முப்பத்தைந்து வார்டுகள் மற்றும் ஆயிரத்தி முன்னூற்றி ஒரு ப பிளாட்களுக்கு நகர நில அளவை வருவாய் பின்தொடர் பணிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு அரசால் நகர நிலவார திட்டத்தின் தனி தாசில்தார் பொதுமக்களுக்கு பட்டா வழங்கும் பணி மேற்கொள்ள அரசால் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருட்டு சேலம் நகர நிலவர திட்டத்தின் தனி தாசில்தார் அலுவலகம் ஏற்படுத்தப்பட்டு இது சேலம் மேற்கு தாலுகா அலுவலகம் முதல் தளத்தில் செயல்பட்டு வருகிறது. சேலம் கார்ப்பரேஷனில் நகர நிலவார திட்டத்தின் கீழ் பட்டாதார்கள் வெப்சைட் வழியாக தங்களிடம் உள்ள பதிவு பத்திர ஆவணங்களை கொண்டு மனு செய்து நகர நிலவார திட்டத்தின் தனி தாசில்தார் வழி ஐந்தாக பட்டா பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சேலம் கார்ப்பரேஷனுக்கு பட்டா சேலம் மேற்கு மற்றும் சேலம் தெற்கு வட்டங்களுக்கு சார்ந்த நில உரிமையாளர்கள் இதன் வாயிலாக பட்டாக்கள் பெற்று பயனடைய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு கலெக்டர் கார்மேகம் தெரிவித்துள்ளார். நன்றி.